தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட விருப்பம் தான், அவங்க கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவங்களோட ப்ராப்ளம் என்னன்னா, பிளவுஸில் வந்து அவங்களோட முன்பாகம் வந்து கிச்சன் இல்லாமல் இறங்குது. ஸோ அவங்களோட முன்பாகம் இறங்குறதுக்கு என்ன காரணம், எப்படி முன்பாகம் வந்து கரெக்டாக வெட்டினா கிச்சன் வந்து பிளவுஸ் அமையும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனால அதுக்கு வந்து முழுமையான அளவுகள் வேணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு நான் கேட்டிருந்த ஒரே ஒரு விஷயம்னா, உங்களோட முழுமையான அளவுகள் அனுப்பி வைங்க, உங்களுக்கு கச்சிதமாக இருக்கிற மாதிரி முன்பாக உங்களுக்கு நான் வந்து வெட்டி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்களோட அளவு அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு மார்பு சுற்றளவு, அவங்களோட பிளவுஸ் உயரம் 14, முன் கட்டிங்கோட உயரம் 15, இடுப்பு சுற்றளவு 33. ஸோ இந்த அளவுக்கு கிச்சனு பிளவுஸ் வந்து அமையணும்னா எப்படி முன்பாக வெட்டுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வெட்டி காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சகோதரி. இப்போ உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு ஏற்றவாறு பார்த்தீங்கன்னா நான் வந்து முன்பாக எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? இப்போது உங்களுடைய மார்பு சுற்றளவு 36 இன்ச்சு சொல்லியிருந்தீங்க, கழுத்தோட உயரம் 8.5 இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. நல்லா பாருங்கள், 8.5 இன்ச்சு கழுத்து உயரம். உங்களுடைய மார்பு சுற்றளவு 36 அப்படிங்கிறதுனால உங்களுடைய மார்பு சுற்றளவை அளவை விட 2 இன்ச்சு சேர்த்து 38 இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்களும் 38 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ 38னா அதில் 4ல் ஒரு பாகம் 9.5 இன்ச் ப்ளஸ் உள்ளே வந்து பிடிமானத்துக்கு நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் பேசிக். உங்களோட ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா முன் பாகம் ஏன் இறங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான முழுமையான விளக்கம் இப்போது வாங்க பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுக்கு வேற ஒரு மெட்டீரியலில் நல்லா இந்த கலர் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி, அதாவது மேல் பொசிஷன் டிராயிங் பண்ணும்போது எப்படி தெரியணும், நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி வேறு கலர் போட்டிருக்கேன். இதை வந்து முக்கியமாக உங்களோட ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து பாருங்கள், கிராஸ் வந்து நல்லா எடுத்துக்கணும். கிராஸ் எடுத்தால் இங்கே பாருங்கள், இந்த துணி இப்படி இழுக்கும்போது இப்படி இந்த ரெண்டு இடத்துல வந்து இந்த மாதிரி மடிப்பு விழுகணும். இதுதான் வந்து பர்ஃபெக்ட் கிராஸ். ஸோ இந்த கிராஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்தால் தான் உங்களுடைய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இறங்காமல் அதே நேரத்தில் கிச்சனும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் அமையும். இப்போ பாருங்கள், உங்களுடைய அளவுக்கு வந்து நான் முன்பாக மார்ஜின் பண்ணி அதை வெட்டி காட்டுறேன். அப்படியே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா?
இப்போது நம்ம பேக் தட்டு வந்து ஆல்ரெடி உங்கள் அளவுக்கு ஏற்ற போல் நம்ம வந்து வெட்டிட்டோம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட ஆம்கோல் அளவு வந்து நீங்கள் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சகோதரியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஆம்கோல் வச்சுருக்கேன். பட் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து ஆம்கோலோட அளவு, அந்த ரவுண்டு வெட்டுவோம் இல்லையா, இதோட அளவு நீங்கள் 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேற எந்த மாற்றமும் செய்ய வேணாம். மார்பு சுற்று அளவோட 2 இன்ச்சு சேர்த்து 36க்கு பதிலாக 38 வச்சுக்கோங்க. ப்ளஸ் 1.5 இன்ச்சு உள்ளே வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து நான் உங்களுக்கு மார்ஜின் பண்ணுறேன் பாருங்கள், கவனமாக பாருங்கள். ஸோ முக்கியமாக முதல் விஷயம், நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு முன்பாகத்துக்கு கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் கிராஸ் எடுக்கும்போது இந்த ட்ராயிங் பண்ணுறதுக்கு முக்கியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற போல் வந்து நீங்கள் வந்து துணியை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது போல் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவை ட்ராயிங் வந்து கரெக்டாக வந்து பேக் தட்டு எப்படி இருக்கோ அதை கெட்ட போல் வந்து முன்பாகத்துக்கு ட்ராயிங் வந்து அமையணும். ஸோ அதை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், முழுமையான ட்ராயிங் நம்ம பண்ணிட்டோம். இதில் வந்து பாருங்கள், கழுத்தோட அகலம், ஷோல்டரு இதுக்கு நான் 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் 6 இன்ச்சு ஷோல்டரு வச்சுக்கோங்க. கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட உயரம் 8.5 இன்ச்சு வரும்போது கீழே நீங்கள் 2.75 வச்சுக்கோங்க. உங்களுக்கு கழுத்தோட அகலம் சூப்பராக வந்து ரவுண்டு வந்து அமையும். ஓகேங்களா? இப்போது பாருங்கள், இந்த மாதிரி ஆம்கோல் சுற்றளவை கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் பேக் தட்டு எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கவனமாக பாருங்கள். உங்களுடைய முன்பாகம், அதாவது இந்த ப்ளவுஸோட உயரம் 14 இன்ச். ஸோ 14 இன்ச்சுக்கு பதிலாக நான் 14.5 இன்ச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு ப்ளவுஸோட முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு சொல்லியிருக்கீங்க. ஸோ 15 இன்ச்சு உயரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸோட பின்பகுதியை விட ப்ளவுஸோட முன் கட்டிங் உயரம் வந்து அதிகம். Okay, no problem. இப்போ கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால 15 இன்ச்சுக்கு பதிலாக இங்கே பாருங்கள், இந்த கார்னரில் பாருங்கள், டேப்போட இடத்த பாருங்கள், 15 இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் 15.5 இன்ச் நீங்கள் முன்பாக உயரம் வச்சுக்கோங்க. இதுதான் உயரம். ஜஸ்ட் இப்போ நான் பண்ணுறதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நார்மலாக நம்ம முன் கட்டிங்கோட உயரத்தோட 1.5 இன்ச்சு வந்து இந்த ப்ளவுஸோட ரவுண்ட் ஷேப்புக்காண்டி, முன் கட்டிங் ரவுண்ட் ஷேப்புக்காண்டி எடுப்போம். பட் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய அளவுக்கு இங்கே பாருங்கள், 15.5, இதுலேருந்து 2 இன்ச்சு கம்மி பண்ணி 13.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் அளவுக்கு மட்டும் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு பின் உயரத்தை விட முன் உயரம் அதிகம், அதனால சொல்கிறேன். ஓகேங்களா? முன் கட்டிங்கோட உயரத்துலேருந்து அரை இன்ச்சு சேர்த்து வச்சு அதுலேருந்து 2 இன்ச்சு உயரம் ப்ளவுஸோட கிராஸ் காண்டி எடுத்துக்கோங்க. உங்களுடைய முன்கழுத்தோட உயரம் 6.5 இன்ச் சொல்லியிருந்தீங்க. ஸோ 6.5 இன்ச்சில் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ஸோ இப்போது இந்த அளவுக்கு சைட்டில் வைக்கக்கூடிய துணி ரொம்பவே முக்கியம், கவனமாக பாருங்கள்.
15.5 இன்ச்சு நீங்கள் வந்து முன் கட்டிங்கோட உயரம் வருது அப்படின்னா நீங்கள் சைடில் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் கண்டிப்பாக வைக்கணும். ஓகேங்களா? 6.5 இன்ச் கண்டிப்பாக வைக்கணும். பட் நீங்கள் உங்களுக்கு வந்து முன்பாகம் இறங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதனால் 6.5 இன்ச்சு தேவையில்லை, 6 இன்ச்சு வச்சாலே போதும். ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த பேசிக்கான அளவு எல்லாமே நம்ம மார்ஜின் வச்சாச்சு. உங்களுடைய சென்டர் டாட் இந்த அளவு ரொம்ப முக்கியமான விஷயம். சென்டர் டாட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, கரெக்டாக நீங்கள் 4 இன்ச் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 4 இன்ச். ஸோ இந்த 4 இன்ச் இதே அளவை ஷோல்டர் பகுதியிலையும் 4 இன்ச்சு நீங்கள் மார்ஜின் வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த பேக் தட்டு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இப்போது பாருங்கள், சென்டர் டாட் நம்ம மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் இந்த மார்ஜின் வச்சுக்கோங்க. நேராக இப்படி மார்ஜின் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் நீங்கள் உங்களோட கட்டிங்கோட உயரம் 15.5 இன்ச் நீங்கள் வந்து மார்ஜின் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போது 15.5 இன்ச் உங்களுடைய மார்ஜின் அளவு. இப்போது நல்லா கவனமாக பாருங்கள், உங்களுடைய மார்பு சுற்றளவு 38. ஓகேங்களா? அதாவது நம்ம கட்டிங் பண்ணிருக்கக்கூடிய அளவு 38. இப்போ என்ன பண்ணணும், இந்த டாட் வைக்கக்கூடிய அளவு ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு டாட் வந்து எப்படி வைக்கணும்னு பாருங்கள். உங்களுடைய இடுப்பு சுற்றளவு 33 தான் சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? 33 இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு 38 ரெடி இருக்கு. ஓகேங்களா? ஸோ 38லேருந்து மைனஸ் 33 பண்ணால் மீதி 5 இன்ச். ஸோ இந்த 5 இன்ச்சில் கொக்கி பீஸ் ஐ பீஸுக்கு வந்து அரை இன்ச்சு நீங்கள் கணக்கு வச்சு 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிறது 4 இன்ச். ஓகேங்களா? இந்த 4 இன்ச்சில் பாருங்க, இந்த சென்டர் டாட் வரக்கூடிய இடத்துல பாருங்க, 4 இன்ச்சில் இங்கே 2 இன்ச். ஓகேங்களா? அதே போல் இங்கேயும் 2 இன்ச். ஓகேங்களா? இந்த மாதிரி டாட் அளவு வைக்கணும். இப்போ உங்களுடைய டாட்டோட முன் கட்டிங்கோட உயரம் 15 இன்ச்சு அப்படிங்கிறனால உங்களுக்கு டாட்டோட உயரம் 4 இன்ச்சு வைக்கணும். ஓகேங்களா? 4 இன்ச்சு வைக்கணும். இப்போ இந்த மார்ஜினை பாருங்க. இப்போ நார்மலாக பாருங்க, இந்த அளவை இப்படி மார்ஜின் வச்சுக்கணும். ஸோ உங்களுடைய அளவுக்கு சைடில் எவ்வளோ துணி வைக்கணும், முன்பாகம் எவ்வளோ வைக்கணும், அதே போல் கழுத்து உயரம், கழுத்து அகலம், இந்த இடத்துல நம்ம வந்து கிராஸ் அளவு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போது இங்கே பாருங்க, 2 இன்ச் 2 இன்ச் நம்ம டாட்டுக்கு நம்ம மார்ஜின் வச்சாச்சுன்னா பாருங்க, இந்த மார்ஜின் இப்படி போட்டுக்கணும். ஓகே, ஓகேங்களா? இந்த அமைப்பு பாருங்க, கீழே இறங்கிடக்கூடாது. கரெக்டாக இந்த மார்ஜின் நடுப்பகுதியில் வந்து சேரணும். திரும்ப நடுப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து சைடில் வந்து சேரணும். ஓகேங்களா? இப்போது நல்லா கவனிங்க, இதுலேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே பாருங்க இந்த நடு டாட். ஓகேங்களா? இதுலேருந்து பாருங்க இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஆம்கோல் டாட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டாட் அளவுகள் நீங்கள் வந்து மார்ஜின் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து உடம்பு சைடு வந்து இறங்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே சைடில் வந்து ஆம்கோலில் பிடிக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து டாட் பிடிக்கணும். ஓகேங்களா? அரை இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிக்கணும். இந்த இடத்துல டாட் நீங்கள் கரெக்டாக 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு பிடிக்கணும். ஓகேங்களா? இந்த டாட் அமைப்புகளை நீங்கள் மாற்றாதீங்க. இந்த அமைப்பு கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முன்பாகம் வந்து இறங்காது. இப்போ நல்லா கவனிங்க, மேலே உங்களுக்கு கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சிருந்தேன்னு சொல்லி இல்லையா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் 2.75 இன்ச் வச்சுக்கோங்க. ஸோ இதுலையும் நீங்கள் மார்ஜின் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு மேலே கழுத்தோட அகலத்தை விட கீழே கழுத்தோட அகலம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே 2.5 இன்ச்சு வைக்கும்போது கீழேயும் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தேவைப்பட்டால் 2.5க்கு 2.75 வச்சுக்கோங்க. அப்போ இல்லாட்டி 2.5க்கு 2.5 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கழுத்தோட அகலம் மட்டும் கொஞ்சம் அகலம் வந்து வித்தியாசம் வரும், மற்றபடி வேற எந்த விஷயம் வராது. இப்போது இதில் வந்து ஆம்கோல் நான் மார்ஜின் வைக்கிறேன் பாருங்க. அதாவது ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் பாருங்க, இப்படி நம்ம பேக் தட்டோட மார்ஜின் எங்கே வச்சிருக்கோமோ அதுலேருந்து 1/4 இன்ச்சு கீழே இறக்கி இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மார்ஜின்லாம் வச்சுட்டு இப்போ உங்களோட இடுப்பு சுற்றளவுக்கு இந்த பகுதி கரெக்டாக தான் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களுக்கு வந்து 33 இன்ச்சு உங்களுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு இல்லையா? இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு விட்டுருங்க. பாருங்க, பிடிமானத்தோட சேர்த்து அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. ஸோ இதுலேருந்து நம்ம இப்போ அளக்குறோம் பாருங்க, 2.25 வருது. 2.25லேருந்து இப்படி சைடில் வச்சோம்னா உள்ளே வந்து பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் வேணும். ஓகேங்களா? 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கும்போது 33ல் பாதி வந்து பார்த்தீங்கன்னா 8.25. ஸோ 8.25 இன்ச்சு உங்களுக்கு வந்து வேணும். ஆனால் இங்கே துணி இருக்கிறது 8.25 தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டாட்டை கழுத்தோட அளவில் எந்த மாற்றமும் செய்யாதீங்க. பாருங்க, இந்த இடத்துல அதாவது உங்களுக்கு 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் வேணும், துணியே வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு 1.5 இன்ச்சு ஸ்பேஸுக்கு மட்டும் நம்ம இங்கே வந்து அளவு வந்து மாற்றிக்கணும். ஓகேங்களா? இந்த 1.5 இன்ச்சு ஸ்பேஸுக்கு உங்களுக்கு பிடிமானத்துக்கு இங்கே பாருங்க, இங்கே அரை இன்ச் சேர்த்துக்கணும், இங்கே 1 இன்ச் சேர்த்துக்கணும்.
ஓகேங்களா? 1 இன்ச் சேர்த்துக்கணும். அதே போல் கழுத்து பகுதியிலேருந்து இங்கே பாருங்க, இப்படி மார்ஜின் அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அளந்து பாருங்கள், 33 இன்ச்சுக்கு உங்களுக்கு பிடிமானத்துக்கு இந்த முன்பகுதி கரெக்டாக வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், அரை இன்ச்சு பிடிமானம் போக 2.75, 2.75லேருந்து அளந்து பார்த்தோம்னா பாருங்கள், இங்கே 8.25 இன்ச் இங்கே வருது, ப்ளஸ் 1.5 இன்ச்சு உள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு கம்மி, முன் உயர பேக் தட்டை விட முன் உயரம் வந்து உங்களுக்கு அதிகம், அதாவது பின் உயரத்தை விட முன் உயரம் அதிகம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து அதிகம். உங்களோட கப் சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு இப்படி தான் வைக்கணும், டாட்டோட அளவு இப்படி தான் வைக்கணும். முக்கியமான விஷயம், டாட்டோட அளவு வைக்கும்போது கீழே வளைஞ்சிடக்கூடாது, அதாவது இப்படி வளைஞ்சி அந்த மாதிரி போயிடக்கூடாது. டைரக்ட் ஷேப் இந்த ஷேப்பில் தான் வரணும். இந்த ஷேப் வரும்போது தான் உங்களுக்கு வந்து நீங்கள் டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து கிரீப் கொடுக்கும், முன்பாகம் இறங்காமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி வரைஞ்சி இப்போ இதை நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் நீங்கள் வெட்டினீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. 100% கேரண்டி, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதாவது முன்பாகம் இறங்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுலையும் நம்ம துணி வைக்கக்கூடிய அந்த விதத்துலையும் தான் வந்து நம்ம சரி பண்ண முடியும். இதை வந்து வேறு எந்த விதத்துலையும் சரி பண்ண முடியாது. பாருங்க, இந்த மாதிரி வெட்டும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்து நல்லா அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸுக்கு உள்ளே வந்து பிடிமானத்துக்கு உண்டான துணியும் உங்களுக்கு கிடைக்கும். மேபி ஃபியூச்சரில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும், இடுப்பது லூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு வந்து துணி வந்து ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதனால் உங்களை மாதிரி அளவுகளுக்கு இந்த முறை தான் ரொம்பவே பொருத்தமான முறை. ஸோ என்னோட அனுபவத்தில் ரொம்பவே பெஸ்ட் இந்த ஒரு முறை தான். அதாவது முன்பாக இறங்கும் போது அதை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான முறை இதுதான் ரொம்பவே பெஸ்ட்டான முறைன்னு நான் சொல்வேன். இப்போ பாருங்க, இந்த பேக் தட்டோட அமைப்புக்கு இந்த ஃப்ரண்ட் தட்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. ஓகே, சைடில் பாருங்க எந்த மாதிரி வந்திருக்குன்னு, முன்பாகம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி சைடில் வெட்டி விட்டுக்கோங்க. அதே போல் இந்த இடத்துலையும் சின்னதாக வெட்டி விட்டுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த அளவுகளை மாற்றம் செய்யாதீங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் இப்போ பாருங்கள், சின்ன சின்ன கரெக்ஷன் தான். இதில் வந்து ஷோல்டர் லூஸ் வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக. ஸோ 14 இன்ச்சு முன் பேக் தட்டு உயரம், அதாவது ப்ளவுஸோட உயரம், 15 இன்ச் ப்ளவுஸோட கட்டிங் உயரம், 36 இன்ச்சு ரெடி அளவு மார்பு சுற்றளவு கொண்டவங்களுக்கு எப்படி மார்பு சுற்றளவு வைக்கணும், 15 இன்ச்சு நீங்கள் வந்து முன் உயரம் வரும்போது உங்களுக்கு டாட் எப்படி வைக்கணும், கழுத்தளவு டாட் பிடிக்கக்கூடிய அளவுகள் எப்படி வைக்கணும், இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்றது போல் வந்து துணி எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை இப்போ வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. மேலும் நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி அதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் நிறைய வந்து இருக்குது. ஸோ அதில் நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி நீங்க எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஆயிருங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.